ஒரு பொண்ணுக்கு பின்னாடி இவ்வளோ மர்மமான்ற மாதிரி பயங்கரமான ட்விஸ்டோட ஒரு கேஸை படிச்சேன். ஸ்டன் ஆயிட்டேன். யாராச்சும் புதுசாக வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. இருபத்தஞ்சு வயசு இருக்கிற ஒரு பொண்ணா ஸ்ரீனா இருக்காங்க. இவங்க மெட்ரோல ஒர்க் பண்றாங்க. கடைசியா ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல காணாம போறாங்க. ஆனா இவங்களுக்கு என்ன ஆச்சுன்ற ஒரு விஷயத்த அவங்க குடும்பம் ஃபுல்லாவே மறைக்கிறாங்க. ஸ்ரீனாவோட அம்மாவா இருக்கிற இந்திராணி முகர்ஜி அவங்க பொண்ணை ஊரெல்லாம் அவங்களுடைய தங்கச்சி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது பெத்த பொண்ணை ஊரு ஃபுல்லா தன்னுடைய தங்கச்சின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீனாவோட அம்மா ஸ்ரீனா காணாம போனதுக்கு யூஎஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. ஆனா ரியலா என்ன நடந்ததுன்னா, அந்த குடும்பத்துல கார் டிரைவரா இருக்கிற ராய் போலீஸ் கிட்ட மாட்டுறாரு. ஸோ போலீஸ் கிட்ட மாட்டினதுக்கு அப்புறம் போலீஸ் அதிகமான கேள்விகள் கேட்கறதுக்குள்ள ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல காணாம போன ஸ்ரீனாவை பத்தி ஒரு உண்மையை சொல்றாரு. பொண்ணோட அம்மா, அப்பா, இந்த டிரைவர் எல்லாம் அந்த பொண்ணை கார்ல கூப்பிட்டு வந்து பொண்ணோட கழுத்தை நெரிச்சு மூச்சு திணற திணற சாவடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இறந்து போன அந்த பொண்ணை காட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு அது மேல பெட்ரோல் ஊத்தி அந்த பொணத்தை எரிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த போலீஸ் கிட்ட சொன்னதும் போலீஸ் எல்லாம் ஷாக் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த ஒரு விஷயத்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. சோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே அந்த இடத்துல எரிஞ்சு போன பணத்தை போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்காங்க. யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த டைம்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஸ்ரீனா தான் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ கோர்ட்ல எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி டிரைவர் மட்டும் அப்ரூவரா மாதிரி எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. உங்களுடைய பொண்ணை ஏன் கொன்னீங்க அப்படின்னு ஜட்ஜு கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய பொண்ணு லவ் பண்ணது எனக்கு பிடிக்கல, அதை தாண்டி ஃபினான்ஷியலா எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு, எங்களுக்கு செட் ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ரியல் ஃபேக்ட் என்னன்னா, ஸ்ரீனா லவ் பண்ண பையனோட அப்பாவோட அந்த டைம்ல இவங்க அம்மா ரிலேஷன்ஷிப்ல அஃபேர்ல இருந்திருக்காங்க. பட் அந்த டைம்ல கல்யாணம் ஆயிட்டு இருந்த ஹஸ்பண்டோட இப்போ டிவைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஸ்ரீனா உயிரோடு இருந்திருந்தா எவ்வளவு குழப்பம் தெரியுமா? ஏன்னா ஸ்ரீனா லவ் பண்ற பையனோட அப்பா தான் இவங்க அம்மா இப்ப மேரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க அம்மாவை மேரேஜ் பண்ணிட்டா ரெண்டாவது அப்பாவா இருந்தாலும் அப்பா தான். ஸோ அப்பாவோட பையனை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பல குழப்பங்கள் இல்லை. இதனால தான் இந்திராணி முகர்ஜி அவங்க பொண்ணுன்னு கூட பார்க்காம அவங்களுடைய சுயநலத்துக்காக கொன்னுட்டாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, எவ்வளவு நாள் தப்பு பண்ணாலும் ரொம்ப நாளா உண்மையை மறைக்க முடியாது. ஒரு நாள் கண்டிப்பா உண்மையை வெளிச்சத்துக்கு வந்துடும்.